Hello friends, welcome to D K Lifestyle. நம்மளோட டிகே லைஃப் ஸ்டைல் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, சுவையான டேஸ்டியான கோதுமை மாவில் செய்யக்கூடிய குக்கீஸ் தாங்க பார்க்க போகிறோம். இது கோதுமை மாவு சாக்கோ சிப்ஸ் குக்கி தான் அங்கே. இது சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு, ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. இது கோதுமை மாவு செஞ்சதுன்னு சொல்லிட்டு யாரும் நம்ப மாட்டாங்க, அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள், ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்மளுடைய வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல் தடவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போது இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா சாக்கோ சிப்ஸ் வச்சுருக்கேன். சாக்கோ சிப்ஸ் வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி கூட அந்த பிஸ்கட் வந்து நம்ம அப்படியே சாப்பிட்டுடலாம். இது கூடயே நான் ஒரு அரை கப் அளவுக்கு வந்து கொக் கோகோ பவுடர் எடுத்து வச்சுருக்கேன், சுகர் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது கூடயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கப் அளவில் தான் நான் எல்லாமே அளந்திருக்கேன். இந்த கப்பில் வந்து ரெண்டு கப் அளவுக்கு வந்து கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் பேக்கிங் சோடா. இதுதான் வந்து இதுக்கு தேவையான பொருள். இப்போது நான் எடுத்து வச்சுக்கக்கூடிய கோதுமை மாவு வந்து ஃபஸ்ட்டு வந்து நல்லா சலிச்சு எடுத்துடலாம். கோதுமை மாவு ரெண்டு கப்பு, அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு வந்து சுகரு, கா கப் அளவுக்கு கோகோ பவுடர். இதுதான் இதுக்கு தேவையான பொருள். இப்போ பாருங்கள், நான் ரெண்டு கப் அளவுக்கு கோகோ கோதுமை மாவு வந்து போட்டாச்சு. அது கூடயே ஒன் பிஞ்ச் அளவுக்கு வந்து பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கிறேன். அது கூடயே வந்து கா கப் அளவுக்கு மட்டும் நான் வந்து கோகோ பவுடர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் கோகோ பவுடர் இல்லாமல் கூட நீங்கள் செய்யலாம். நான் சாக்லேட் ஃப்ளேவருக்காக நான் கோகோ பவுடர் சேர்த்துக்கிறேன். சேர்த்து எல்லாத்தையும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். ஒன் கப் அளவுக்கு வந்து பவுடர் சுகர் வந்து சேர்த்துக்கிறேன். நான் இது கூடயே பவுடர் சுகர் அரைக்கும் போதே நான் ரெண்டு ஏலக்காவும் சேர்த்து அரைச்சிக்கிட்டேன். ஏலக்காய் ஸ்மெல் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதுக்காக தான். உங்களுக்கு வந்து ஏலக்காய் பிடிக்கல அப்படின்னா வந்து நீங்கள் வந்து வெண்ணிலா எசன்ஸ் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லாட்டி சாக்லேட் எசன்ஸ், எந்த எசன்ஸ் உங்களுக்கு இருக்கோ அந்த எசன்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை முதல்ல வந்து எல்லா சைடுமே படுற மாதிரி நல்லா வந்து கிண்டி விட்டுக்கலாம். அதாவது சுகர் மா சுகர் கோதுமை மாவு எல்லாமே வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். எல்லா சைடுமே நல்லா மிக்ஸ் பண்ண அளவுக்கு வந்து நல்லா வந்து கிண்டி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் கிண்டிட்டேன். அதுக்கப்புறம் ஒன் கப் அளவுக்கு வந்து நான் எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ரீஃபண்ட் ஆயில் தான். அந்த எண்ணெயை போட்டு நம்ம வந்து நல்லா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நீங்கள் எண்ணெய்க்கு போல் வந்து நெய் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து மாவு வந்து நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நான் மாவு வந்து நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துட்டேன். நம்ம அழுத்தம் கொடுத்து நல்லா பிணைஞ்சோம்னா நம்ம சுகர் சேர்த்துக்கனால நல்லா வந்து மாவு வந்து இறுக்கி கொடுக்கும். இந்த அளவுக்கு வந்து நம்ம சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா வந்து உருண்டை பிடிக்க வருது. இப்போ வாங்க அதை வந்து நம்ம உருண்டை பிடிச்சி வச்சிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வந்து உருண்டை பிடிச்சி நடுவில் வந்து லைட்டாக வந்து ப்ரெஷ் பண்ணால் போதும், நம்மளுக்கு வந்து ரவுண்ட் ஷேப் கிடச்சிரும். இதை வந்து ரொம்பவும் தின்னாகவும் தீர்த்தக்கூடாது, ரொம்பவும் திக்காகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து திரட்டி வச்சிடணும். இப்போ வந்து நான் ஒரு மோல்டில் வந்து நான் எடுத்து வச்சிடுறேன் பேக்கிங் ட்ரேயில். பாருங்கள், இந்த அளவு சைஸில் இருந்தால் கரெக்டாக இருக்கும்.
என்கிட்ட கூட எல்லா மாவுமே இந்த மாதிரி நான் வந்து தட்டி வச்சுக்கிறேன் ரவுண்ட் ஷேப்பில். அதுக்கு மேலே நான் வந்து சாக்கோ சிப்ஸ் வந்து தூவி விட்டுக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். சாக்கோ சிப்ஸ் சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதுக்காக பார்க்கறதுக்கு வந்து குக்கீஸ் மாதிரியே இருக்கும், சாக்கோ சிப்ஸ் குக்கி மாதிரி. அதுக்காக தான் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையுமே வந்து வச்சிடலாம். பாருங்கள், என்கிட்ட இருக்கிற எல்லா மாவுமே இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து ஓவனில் வச்சிடலாம். ஒன் செவன்ட்டி ஃபைவ் டிகிரி செல்சியஸில் வந்து டுவெண்ட்டி நிமிட்ஸ் வந்து வச்சுருந்து எடுக்கலாம். பாருங்கள், நான் ஓவனில் வச்சு எடுத்துட்டேன். டுவெண்ட்டி நிமிட்ஸ் தான், சீக்கிரத்தில் அது வெந்துடும். பாருங்கள், இப்போ நல்லா வெந்துருச்சு. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கும்போது வேகாத மாதிரி தான் இருக்கும். ஒரு டுவெண்ட்டி நிமிட்ஸ் கழித்து பார்க்கும்போது அது நல்லா வந்து வெந்திருக்கும். பாருங்கள், எடுக்கிறதுக்கு அப்படியே சூப்பராக வரும். சூப்பரான சுவையான கோதுமை மாவுலேருந்து செய்யக்கூடிய சாக்கோ சிப்ஸ் குக்கீஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். சூப்பராக சாஃப்டாக சாப்பிட்றதுக்கே நல்லா வந்து மொறு மொறுன்னு இருக்கும். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் உள்ள குட்டீஸ்க்கெல்லாம் கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து சாஃப்டாக வந்திருக்குன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட டிகே லைஃப்ஸ்டைலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.